2வது அத்தியாயத்தினுடைய 83வது ஆயத்து என்ன சொல்லுகிறது? அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் எதனையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அந்த Quran உடைய வசனம் இருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்போ 10 கட்டளைகளை கற்பனைகளை கொடுத்த போது கடவுள் யாஹ்வே என்கிற தேவன் மோசேயினிடத்தில் இதை கொடுத்த போது யெகோவா என்கிற யாஹ்வே என்று அழைக்கப்படுகிற அந்த தேவன் தான் தன்னுடைய நாமத்தை அங்கு வெளிப்படுத்தி சொன்னார், என்னை என்று வேற தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அப்படியானால் இந்த கடவுள்தான் என்று தன்னை யார் சொல்லுவதாக இருந்தாலும் அவருடைய நாமத்தை அங்கே வெளிப்படுத்த வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த 10 கற்பனைகளில் இருப்பதாக சொல்லியிருக்கிற விஷயம் கூட பார்த்தீர்களானால் பல வித்தியாசங்கள் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். 10 கட்டளைகளும் மிக தெளிவாக வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. Quran ஐ பொறுத்த வரைக்கும் இந்த கற்பனைகளை பற்றி சொல்லிவிட்டு அங்கே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஜக்காத் என்கிற ஒரு பதம் இருக்கிறதை நீங்க பார்க்கிறீங்க. இந்த ஜக்காத் என்கிற ஒரு வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இல்லவே இல்லை அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ள வேண்டும்.